இந்த அம்மா என்ன கேட்டாங்க? தூண்டு தவ விளக்கணையார். திலகவதி இல்லைன்னா திருநாவுக்கரசர் கிடையாதுங்க, கிடையாது. வழிபாடு. அப்பா சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார் கனவுல. அம்மா, அவன் முன்னாலே வாகீச முனிவராய் இருந்தவன், நான் பார்த்துக்கிறேன். முன்னமே முனியாகி நமை அடையத்தவன் செய்தான், அன்னவனை இனி சூளை மடுத்து ஆழ்வோம். அவனுக்குன்னு ஒரு முக்கியமான வியாதி வச்சிருக்கேன், எந்த டாக்டராலையும் தீர்க்க முடியாத வியாதி நம்மள்ட்ட இருக்கு. அதை கொடுத்து அவனை ஒரு வழி பண்ணி போடுறேன், கவலைப்படாத போ. இனி சூளை மடுத்து ஆழ்வேன். அவ்வளவுதான். ஒரு பார்வை பார்த்தார். இவருக்கு வயிற்று வலி, ஐம்பத்தோரு வயசு, தாங்க முடியாத வயிற்று வலி, குடலோடு துடக்கி முடக்கி இட கஷ்டமா இருக்கு. இங்க வலிக்குது, அங்க வலிக்குது, எந்திரிக்க முடியல, படுக்க முடியல, தவிச்சார். மருந்து கொடுத்தா, மந்திரம் போட்டா, சமணன் மந்திரம் ஒன்னும் சரிப்படல, ஒன்னத்துக்கு ஆகாது, வயிற்று வலி ரொம்ப கடுமையான வயிற்று வலின்ட்டு. என்ன செய்யறது? நேர ஒரு ஆளை அனுப்பிச்சார். இவருக்கு ரொம்ப வேண்டிய ஒரு சமயக்காரன். அக்காட்ட போய் சொல்லிட்டு வா, பக்கம்தான் திருவதிகை வீரட்டானமும் இவர் இருக்கிற பாடலை புத்தரமும் பக்கம். ஆள் அனுப்பிச்சான். அந்த சமையல்காரன் இங்க வந்தான். அவருக்கு உடம்பு சரியில்லை, வயிற்று வலி. சமன் பாடி நான் நன்னு.